கன்னியாகுமரி மாவட்டம் தொட்டிப்பாளையத்தில் காமராஜரின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட கல்வெட்டை சமூக விரோதிகள் சேதப்படுத்தியதை அடுத்து அந்த பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. இந்த சம்பவம் குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை மற்றும் கன்னியாகுமரி தொகுதி எம்பி விஜய் வசந்த் ஆகியோர் தங்களது கண்டனங்களை பதிவிட்டுள்ளனர். மற்றும் பல்வேறு தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு கண்டனங்களை பதிவிட்டு வருகின்றனர். அது குறித்து இந்த காணொலியில் பார்ப்போம்.
நேற்று இரவு சமூக விரோதிகளால் இங்கு நிறுவப்பட்டிருந்த காமராஜருடைய, நம்ம கர்ம வீரர் காமராஜருடைய ஒரு உருவம் தாங்கிய ஒரு கல்வெட்டு இங்கே பதிக்கப்பட்டிருந்த ஊராட்சி சார்பாக அதனை சில சமூக விரோதிகள் அதனை உடைத்து நாசப்படுத்தி உள்ளார்கள். இரவு நேரங்களில் 7, 7:30 மணிக்கு மேலாக தண்ணி அடிப்பதற்காகவும் கஞ்சா அடிப்பதற்காகவும் இந்த இடத்தை சமூக விரோதிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே துரிதமாக காவல்துறை நடவடிக்கை எடுத்து இந்த இடத்திலிருந்து சமூக விரோதிகளை அப்புறப்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த இடத்தில் கண்காணிப்பு கேமரா அமையவில்லை என்றால் இந்த இடம் மீண்டும் நாசப்படுத்தப்படும். இந்த கண்காணிப்பு கேமரா அமைத்து அதனுடைய லிங்கை திருவட்டார் காவல் நிலையத்திற்கு அதை கொடுத்தால் மட்டும்தான் இந்த இடத்தை பாதுகாப்பான இடமாக அமைக்கப்படும். சுற்றுலா பயணிகளுக்கு பகல் நேரங்களில் காவல்துறை கண்காணிப்பில் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இரவு நேரங்களில் தான் இந்த பிரச்சனைகள் இந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே துரிதமாக காவல்துறை அரசும் நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.